அனைவருக்கும் வணக்கம். இப்போ ரெண்டாயிரத்தி ஒம்போதுக்கு பிறகு எந்தவித கட்சியிலையுமே அண்ணன் சீமான் ஏன் வந்து இது வரைக்கும் வந்து சேர மாட்டாங்க, அவங்களோட கூட்டணி வைக்க மாட்டேங்கிறாரு அப்படிங்கிறத பற்றியும், ஏன் எங்களை போல ஆட்கள் வந்து இயக்கம் ஆரம்பித்த சமயங்கள்ல இருந்து, அதாவது நாம் தமிழர் இயக்கம் ஆரம்பித்த சமயங்கள்ல இருந்து இந்த கட்சியில், அதாவது இந்த இயக்கத்தில் இருந்தாலும் கூட எந்தவித பொறுப்பும் எங்கள்கிட்ட இப்போதைக்கு இல்லை. ஆனால் ஆரம்பத்தில் எல்லாமே எங்கள் கையில் இருந்தப்போ கூட நாங்கள் வச்சுக்காம எல்லாத்தையும் கொடுத்துட்டு கூட இன்னைக்கு வரைக்கும் எந்த பொறுப்புமே இல்லாட்டினாலும் அண்ணன் சீமான் கூட அவரோட கரத்தை வந்து வலுப்படுத்தணுங்கிறதுக்காக ஒரு ஊடகவியாளனாக இருந்தாலும் கூட என்னை மாதிரி பல பேர் வந்து அண்ணன் சீமானை கூடயே இருக்கிறோம் அப்படிங்கிறத பற்றியும், என்ன நடந்துச்சு ரெண்டாயிரத்தி ஒம்போதுல, எதுக்காக வந்து அண்ணன் சீமான் வந்து வேற யாரோடையும் சேர மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் மிக சிறப்பாக பார்த்துருவோம். இன்னொன்று வந்து இணைப்பாக நீங்கள் வந்து கூடுதலாக என்ன பார்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு உண்டான சாட்சியாக அண்ணன் வேல்முருகன், தமிழக வாழ்வுரிமை கட்சியோட தலைவர் அண்ணன் வேல்முருகன் அவர்களோட பதிவு கூட நம்ம வந்து இதில் கொண்டு வைப்போம். அதை வந்து முழுமையாக நம்ம பார்த்துடலாமா? அதுக்கு முன்னாடி வந்து ரெண்டாயிரத்தி ஒம்போதுக்கு முன்னாடி இருந்த அரசியல் வேற தமிழ்நாட்டில், அதுக்கப்புறம் வந்து அரசியல் வேற. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த கட்சிகள் எல்லாம் அப்படியே தான் இருந்தது. இன்னைக்கு எந்தெந்த கட்சிகள் எல்லாம் திமுகவோடையும் அண்ணா திமுகவோடையும் கூட்டணிகள் இருக்குதோ, அதாவது எல்லா கட்சிகளையுமே நான் சொல்றேன், அது போல கட்சிகள் எல்லாமே எப்பயில இருந்து இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஒன்பது காலகட்டத்துக்கு முன்னில இருந்து இருக்கு. ஆனால் இந்த ரெண்டாயிரத்தி ஒன்பது காலகட்டம்ங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழக அரசியலும் சரி, தமிழினத்தின் அர வரலாறுலையும் சரி, என்ன பார்க்கணும்னா ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு முன் ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பின் அப்படிங்கிறதான் வரும். எப்படி வந்து சீமானுக்கு முன் சீமானுக்கு பின் அப்படிங்கிறப்ப வந்து ஒரு அரசியல் களம் வந்து விரும்பியோ விரும்பாமலோ எப்படி வந்து உருவானுச்சோ அதே போலதான் இந்த ஒரு அந்த வரலாறும் அப்படிதான் நீங்க வந்து பார்க்கணும். ஏன் இப்போ வந்து நம்ம அதை வந்து பார்க்க வேண்டியதாக இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ எங்களை மாதிரி ஆட்கள் நான் வந்து ரெண்டாயிரத்தி ஒம்பது காலகட்டங்களில் ஒரு வங்கியில் வந்து நான் வந்து ஒரு சேல்ஸ் டெவலப்மெண்ட் மேனேஜர்னு பேர், அது பேர் எஸ்டிஎம்மாக ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். அந்த சமயங்களில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஓலம் வந்து முழுமையாக நம்ம வந்து ஈழத்தில் நடந்த அந்த ஒரு ஓலம் வந்து அந்த குழந்தைகள் மேலே அந்த கொத்து குண்டுகள் போடுறது அதெல்லாம் வந்து கேட்கும். ஆனால் அதெல்லாம் வந்து பார்க்க முடியாத அளவுக்கு வந்து பார்த்துக்கிட்டது யா எந்த கட்சிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திராவிட கட்சிகள். அதில் வந்து இன்னைக்கு கூட்டணியில் சில பேர் இருக்காங்க பாருங்க, அந்த திராவிட கட்சிகள் தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருந்துச்சு. அப்போ வந்து சரி, தேசிய கட்சிகள் வந்து நமக்கு வந்து ஆதரவாக இருந்துச்சா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேசிய கட்சிகள் எந்த கட்சியும் இந்த கட்சி அந்த கட்சியெல்லாம் இல்லை, அண்ணன் ஆரம்பத்திலே சொல்லியிருப்பாங்க, இங்க வந்து கதறு கட்டின பிஜேபி தான் வந்து காங்கிரஸ், காவி கட்டின காங்கிரஸ் தான் வந்து பிஜேபி அப்படின்றத தெளிவுபடுத்தியிருப்பாங்க. அப்போ ஒரு ஊருக்கு நம்ம போறோம்னா அந்த ஊர்ல எந்த ஊருக்கு நம்ம போய் சேர போறோம் அப்படிங்கிறத தெரிஞ்சுதான் அந்த ஊர்ல இருந்து ஏறணும் அப்படிங்கிறத மிக தெளிவா வந்து அண்ணன் வந்து தெரிஞ்சுக்கிட்டு தான் நாம் தமிழர் கட்சி இப்போ வந்து வழி நடத்திட்டு இருக்கிறாங்க. சில பேர் நினைச்சிட்டு இருக்கிறாங்க அண்ணன் சீமான் ஏதோ வந்து ஒன்றும் ப பதவியெல்லாம் வேண்டாம், நமக்கு எந்த வித பொறுப்பும் வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறாங்க அப்படின்னு சொல்லி. அப்படி நினைக்கல அண்ணன் சீமான். என்ன நினைக்கிறாரு, கண்டவன் கால்லையும் விழுந்து அவங்கள்ட்ட தான் கூட்டணி வச்சுதான் நமக்கு வந்து பதவி வேணும், அப்படியேப்பட்ட பதவி வேணாண்டா அப்பதான் அண்ணன் நினைக்கிறாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த அற்ப பதவிக்காக தான் சார் பார்த்துட்டு இருக்க அத்தனை பேரும் தெரிஞ்சுக்க, இந்த அற்ப பதவிக்காக தான் ரெண்டாயிரத்தி ஒன்பதுல எல்லாமே நம்ம இனம் அழித்து ஒழிக்கப்பட்ட போது நமக்கு அதை கொண்டாந்து சேர்க்க கூட வந்து முடியாத அளவுக்கு, சேர்ந்ததை வந்து கொடுக்க முடியாத அளவுக்குலாம் கூட நடந்தது. அந்த காலகட்டம்ங்கிற ரொம்ப நெருக்கடியா இருக்குங்க. இப்போ நாங்கெல்லாம் வந்து அந்த பணிகள் போயிட்டு வரும்போது இன்னைக்கு வந்து துரைமுருகன் இருக்காப்புல, துரை பாண்டி அந்த பையன் பேர் ஐயா ஏற்கனவே, அது போல துருவனுங்கிறவங்க பேர் சதீஷ் அவன் பேர். அப்ப இது போல ஆட்கள்ல நாங்கெல்லாம் வந்து துரைமுருகன் வந்து ரெப்பா இருக்கிறாப்புல, அதே போல வந்து இவன் இன்ஜினியரிங் படிச்சுட்டு இருந்தான்னு நினைக்கிறான் இப்போ, அதான் துருவன் வந்து இன்ஜினியரிங் படிச்சுட்டு இருந்தான்னு நினைக்கிறேன். இது போல வந்து திருச்சியில இருக்கவங்க, இப்போ என்ன மாதிரி ஆட்கள், இது போல ஆட்கள்லாம் வந்து எங்கேயுமே வந்து சமரசம் இல்லாம போவோம். போய் அந்த ஒரு குறுவெட்டு இருக்கும், சீடி இருக்கும், சீடி இனி இனி என்ன செய்ய போகிறோம் அப்படிங்கிறது, இது போல சீடிகள்லாம் கொண்டு போய் வந்து கொடுக்கணும் நம்ம போனோம்னு வச்சுக்கோங்களேன். அன்னைக்கு பல தோழர்கள் அப்படின்னு சொல்ற இவங்களோட கம்யூனிஸ்ட்காரர்கள் நமக்கு உதவி செய்தாங்க. அன்னைக்கு செய்யலை அப்படின்னு சொல்ல முடியாது. தலைமைகள் வந்து தவறு செய்ததை தவிர, என்ன தவறுங்கிறத சொல்றேன், தவறு செய்தாங்களே தவிர அதை கீழே இருந்த தொண்டர்கள் இருக்காங்க பாருங்க, ரொம்ப உதவி செஞ்சாங்க. இல்லாட்டி அன்னைக்கு வந்து எங்களோட இயக்கம், அதை நாம் தமிழர் இயக்கம்னு வச்சுட்டு கொண்டு போய் அதெல்லாம் வந்து நம்ம கிராமத்தெல்லாம் சேர்த்துருக்க முடியாது. பல இடங்கள்ல ஆட்களை திரட்டினதை கொண்டு போய் சேர்க்கறதுக்கு வந்து முழுமையாக அந்த ப்ரொஜெக்டர்லாம் அந்த இடத்துல வந்து அதை வந்து ஒளிபரப்பு செய்யறதுக்கு வந்து உதவி செய்தது. இதெல்லாம் பல கட்சிகள்ல இருந்து பல இயக்கங்கள்ல இருந்து செய்தாங்க. ஆனா அதோட தலைமைகள் என்ன செய்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா, வரலாற்று பிழை செய்தது. என்ன வரலாற்று பிழை செய்ததுன்னா, அன்னைக்கு அந்த கடைசி நேரம் வரைக்குங்க, கடைசி நேரம் வரைக்கும் அற்ப பதவிக்காக ஒரு சீட்டு ரெண்டு சீட்டை வச்சுட்டு இருந்த இந்த கட்சிகள் மேற்கொண்டு அங்க அதான் அன்னைக்கு ஆண்டுகிட்டு இருந்த திமுக வந்து வலியுறுத்த இல்லை. வலியுறுத்துனாங்க, மனித சங்கிலினாங்க, அந்த போராட்டம் இந்த போராட்டம்னாங்க. ஆனா இன்னைக்கு சீட்டு வாங்குறதுக்காக வந்து போட்டு காட்டுறாங்க பாருங்க. தமிழ்நாடு மட்டும் இல்லாம இந்தியாவே வந்து அப்படி உத்து நோக்குற அளவுக்கு வந்து பண்றாங்களா, அது போல போராட்டங்கள் அன்னைக்கு எடுத்தாங்களா அப்படின்னு பாத்தீங்கன்னா ரொம்ப வந்து சொற்பமா தான் இருந்திருக்கும். அந்த அளவு கூட எடுக்கலன்னு தான் நான்லாம் சொல்லணும். ஏன்னா நான்லாம் க அதான் கண்ணால் கண்ட சாட்சி அப்படிம்பாங்க, அது போல நம்மளாம் பார்த்துட்டு இருக்கிறோம். ஒரு இடத்துல உட்காந்துட்டு இருக்கிறேன், ஒரு தேநீர் குடிச்சிட்டு இருக்கிறோம். தேநீர் குடிச்சிட்டு இருக்கும்போது அதாவது சொல்லுவாங்கல்ல, ஒரு மரண வேதனைன்னு, உள்ளுக்குள்ளேயும் போக முடியாது, வெளியிலையும் சொல்ல முடியாது. நம்மளோட கொடுமைகள் நமக்கெல்லாம் என்ன நடந்துட்டு இருக்கு, நமக்கான வேதனைகள் வெளியிலேயே சொல்ல முடியாத நிலைமை இருந்துச்சு. அது போல சமயம் அதெல்லாம். அப்போ தேநீர், அதாவது டீ வந்து எல்லாரும் குடிச்சிட்டு இருக்கிறோம். டீ குடிக்கிறதுக்கு எங்களோட மேனேஜர்ஸ், அதாவது எனக்கு மேலே இருப்பாங்களே பிரான்ச் மேனேஜர்ஸ், அவங்க எல்லாருமே வந்து குடிச்சிட்டு இருக்கிறோம். குடிச்சிட்டு இருக்கும்போது பார்த்துட்டு இருக்கிறோம், இங்கே சென்னை ஹைகோர்ட்டில் அந்த உயர்நீதிமன்றத்தில் அந்த வழக்கறிஞர்கள் போராட்டம் பண்ணுறாங்க. அந்த வழக்கறிஞர்கள் போராட்டத்தை முடிச்சு வச்சது, அந்த போராட்டத்தை உடச்சி வச்சது, அந்த போராட்டத்தில் நடந்த அந்த ஒரு கலவரத்தை உண்டு பண்ணதை அடக்காம இருந்தது யாருங்க?
அதெல்லாம் நம்ம எப்படிங்க கடந்துட்டு போக முடியும்? அங்கே மட்டும்தான் அப்படி நடந்ததான்னு பார்த்தீங்கன்னா பல இடங்கள்ல போராடவே முடியாது. ஏதாவது உசுன்னு ஒரு சத்தம் போட்டால் போதும், இந்திய இறையாண்மைக்கு வந்து பங்கு விளைவிச்சிட்டாரு. அது வந்து அப்படின்னு யாரெல்லாம் சொன்னாங்கன்னு பார்த்தீங்கன்னா அண்ணன் சீமானம் சொன்னாங்க. இவர் இப்போ இருக்கிறாரு பாருங்க, அவங்க மகனுக்கு வந்து எம்பி ஆக்கிக்கிட்டு வைகோ அண்ணன் வைகோ அண்ணன் மாதிரி கொண்டு தான் சொன்னாங்க. யார் மேலே சொல்லல. அப்போ வந்து இருந்த கட்சி எது? உடனே கேட்கலாம், அன்னைக்கு வந்து திமுக வந்து நினைச்சா இதெல்லாம் செய்ய முடியுமா அப்படின்னு. கண்டிப்பா முடியும். என்ன முடியும்னா ஒரு அரசியல்ல ஒரு அதிர்வை வந்து ஏற்படுத்தியிருக்க முடியும். அந்த அதிர்வை ஏற்படுத்தலைங்கிறதுனால தாங்க எங்களை மாதிரி இருந்த திமுகவெல்லாம் ரொம்ப நேசிச்சுட்டு இருந்த ஆட்கள் எல்லாருமே எந்திரிச்சு அங்கிருந்து வந்துட்டோம். என்ன வந்துட்டோம்னா இனமா இல்லை இதாடா அப்படின்னு பார்க்கும்போது ஏச்சி இது என்னடா இது, இப்போ இதெல்லாம் ஒரு அரசியலா இது அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து எந்திரிச்சு வந்த ஆள் தான் நாங்கள்லாம். இன்னைக்கு அந்த கட்சியில வந்து உள்ள அந்த நட்பு வட்டங்கள் இன்னைக்கு இருக்கிறாங்க, எல்லா கட்சியிலையுமே இருக்கிறாங்க. ஆனா இந்த கட்சிகள் எந்த ஒரு அற்ப பதவிக்காக நின்றுட்டு இருந்ததோ அந்த பதவி தான் நமக்கு வந்து எல்லார் காலிலையும் வந்து நம்ம சமரசம் பண்ணி அவங்களோட கையெல்லாம் பிடிச்சி தான் நமக்கு வந்து வரணும் அப்படின்னா அந்த பதவி வேண்டாங்கிறது அண்ணன் சீமானோட அந்த நோக்கமே தவிர பதவியே வேண்டாம்ங்கிறது இல்லை. நமக்கான அதிகாரம் நமக்கு வேணுங்கிறதுல ரொம்ப தெளிவா இருக்கிறாங்க. அதுக்கான வேலைகள் தான் அண்ணன் சீமான் வந்து ரொம்ப வந்து மெனக்கட்டு நடந்து அதை வந்து நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. அதை புரிஞ்சுக்கிட்டு நம்ம பிள்ளைகளை வந்து நடந்துக்கணும். இன்னைக்கு இருக்கிற இந்த கட்சிகள்லாம் இருக்குல்ல, இப்போ அண்ணன் வேலுமுருகனே எடுத்துக்கோங்களேன், தப்பா நினைக்க கூடாது. அண்ணன் வேலுமுருகனை நீங்க எடுத்துக்கோங்க, இல்லை வேற யாரை வேணாலும் எடுத்துக்கோங்க. அண்ணன் வேல்முருகனுக்கு வந்து ஒரு உதாரணம் சொல்லலாம்னா, ஈழப்போர் நடந்துச்சு, அதனால வந்து ஐயா வந்து அந்த போராட்டத்துல வந்து முழுமையா ஐயா வந்து பங்கெடுக்கல, அவர் வந்து முழுமையா வந்து அக்கறை செலுத்தலைன்னு சொல்லி ரெண்டாயிரத்தி பன்னெண்டுன்னு நினைக்கிறேன் இந்த வீடியோ, அதுல வந்து சொல்றாங்க. ஆனா அதுக்காக வந்து அண்ணன் வேல்முருகன் அவர்கள் வந்து அந்த கட்சி விட்டு வெளியில வந்திருந்தாங்கன்னா ரைட்டு, அண்ணன் வேல்முருகன் நம்மளும் ஒரு சக தமிழர் தான், அதனால வந்து ஏத்துக்கலாம்.
குண்டுமழை பொய்ந்த போது களத்தில் இருந்த என் போராளிகள் தொடர்பெடுத்தார்கள். இங்கிருக்கிற மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் அண்ணன் பைக்கோ அவர்களிடத்திலே தொடர்பு கொண்டார்கள், அண்ணன் மணி அவர்களிடத்திலே தொடர்பு கொண்டார்கள். சிபிஎம், சிபிஎம், திமுக தமிழ்நாட்டில் இருக்கிற அனைத்து ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை வைத்திருக்கின்ற அரசியல் கட்சிகள் மீது தொடர்பு கொண்டார்கள், என்னையும் தொடர்பு கொண்டார்கள். தொலைபேசி உங்கள் கைக்கு நான் கொடுக்க வந்த போது நடந்த அசிங்கத்தை, அவமானத்தை சொல்லவா? எதை சொல்ல? என் இனம் குண்டோடு அழிகிறது. இன்னும் சொல்ல போனால் என் ஐயாவை எப்படியாவது மனமாற்றம் செய்ய வேண்டும் என்பதற்காக ஐயா
இப்பயும் வந்து அண்ணன் வந்து நமக்கு நட்பு சக்தி தான், இல்லைன்னு சொல்லல. ஆனா அன்னைக்கு அண்ணனும் வரல. அதே தாங்க எந்தெந்த கட்சி நம்ம வந்து தனித்தனியா சொன்னோம்னா வருத்தப்படுவீங்களே தவிர நீங்களே எடுத்து பாருங்க, அன்னைக்கு வந்து திமுகவோட கூட்டணியில எந்தெந்த கட்சிகள் இருந்ததுன்னு சொல்லி அந்த கட்சிகள்லாம் செய்திருந்ததுன்னா ஒரு ஒரு அழுத்தத்தை வந்து சரியா கொடுத்துருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், அப்ப என்ன ஆயிருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு இந்திய அரசு வந்து திரும்பி பார்க்குற அளவுக்கு ஒரு இந்திய அரசியல்ல வந்து ஒரு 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 ஸ்திரத்தன்மை அப்படிம்பாங்க இல்லையா, அந்த தன்மை இல்லாமல் இருந்திருக்கும். அப்போ என்ன ஆயிருக்கும், உலக அரசியல் வந்து திரும்பி பார்த்துருக்கும். சில பேரும் திமுகவில் இல்லை என்னோட நண்பர்கள் இல்லை என்னோட வயசுல பெரிய எங்கள் அண்ணன்கள்லாம் சொல்லுவாங்க, அப்படிலாம் இல்லை தம்பி, இவங்க இல்லைன்னா ஆதரவு கொடுக்க இன்னொருத்தவங்க வந்திருப்பாங்க தானே அப்படின்னு சொல்லிட்டு. அன்னைக்கு இருந்த தமிழர்கள் இதோட அந்த மனநிலை வந்து இப்படி கிடையாது, இப்பெல்லாம் கிடையவே கிடையாது. அன்னைக்கு வந்து இன்னைக்கு நம்மளோட சில பேர் வந்து நம்ம வந்து இதுல வந்து சொல்ல வேணாம்னு நினைக்கிறேன். நாங்கெல்லாம் வந்து அந்த இடத்துல இருந்து எந்திரிச்சு, அதாவது காமராஜர் சிலை இருக்கு பாருங்க, கீழவாசல், தஞ்சாவூர் கீழவாசல் காமராஜர் சிலையில இருந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பேரணி நடந்து போயிட்டு இருக்கும்போது ஒத்த வார்த்தையில் ஆஃப் பண்ணி வச்சுட்டாரு ஒருத்தவர். அவர் இன்னைக்கு வந்து தமிழ் தேசியத்துல ரொம்ப முக்கியமான ஆள் அவர். இல்லாட்டி அன்னைக்கு நடந்திருக்கிறதே வேற மாதிரி நடந்திருக்கும். ஏன்னா எங்களோட வேலைகள் நாங்கள் விட்டோம். நாங்கள் எங் நாங்கன்னா என்னன்னா எங்களை மாதிரி பல பேர் யாருன்னே தெரியாது. இப்போ இங்கேருந்து போவோம், போய் நின்றுட்டு இருப்போம், ஒரு மாதிரி இருக்கும். சரி என்னடா அது, அதுதாங்க வந்து சொல்லுவாங்கல்ல, தான் ஆள்லனாலும் தான் தசை ஆடும் அப்படிம்பாங்கல்ல, அது போல வந்து அந்த இனப்பாசங்கிறது அதுதான். அதெல்லாம் அந்த போல வந்து ஒரு நேசிச்சு எங்களுக்கெல்லாம் முன்னோடியா யார் இருந்தது இந்த இடத்துல அப்படின்னு பார்த்தீங்கன்னா அண்ணன் சீமான் தான் இருந்தாங்க. இன்னைக்கு வந்து பேசுறாங்க இல்லையா, அங்க ஒரு நிகழ்ச்சி நடத்தணும், இங்க ஒரு நிகழ்ச்சி நடத்தணும்னு. அன்னைக்கு இந்த நிகழ்ச்சி நடத்தினவங்க அத்தனை பேருமே அன்னைக்கு உயிரோடு தான் இருந்தாங்க. ஆனா அன்னைக்கெல்லாம் இந்த நிகழ்ச்சி நடத்த முடியாது, தலைவரோட படத்தை நீங்க வைக்க முடியாது. அது போல இருந்த அந்த ஒரு அழுத்தத்தெல்லாம் அதை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா தளர்வு ஏற்படுத்தி கொடுத்தது யார் தெரியுமில்ல, இன்னைக்கு எல்லாருமே வசப்படுறீங்கல்ல, இந்த சீமான் தான். இந்த சீமானை தான் என்ன செய்றீங்க, இருக்கும்போது வந்து அவரோட கரத்தை நம்ம வலுப்படுத்தாம எவனே தெரியல ஈழத்தமிழரா அந்த ஒரு குரல்ல பேசிட்டா, ஈழத்துல உள்ள அந்த மக்கள் மாதிரி பேசிட்டா அவன்லாம் வந்து மெய்காப்பாளர், அவன்லாம் அவனெல்லாம் விட்டு பேச விடுறீங்க. ஏன் முகத்தை காட்டி பேசுங்க, வாங்க இங்க உட்காருங்க, நம்மளோட ஸ்டுடியோவுக்கு வாங்க, பேசுவோம் நம்ம. அப்போ இதுல என்னன்னா, எப்படியாவது ஒரு மனுஷன் வந்து நல்லபடியா வாரான்னா அவன் வந்து இங்க இருக்கவே விடவே கூடாது. இந்த அரசியல் களத்துல இருந்து அப்புறப்படுத்தணும்னா யாருக்கு அவ அப்புறப்படுத்த போற, அதை ஒண்ணு புரிஞ்சுக்கணும். நீ கூலிக்கு மாரடிக்கல அண்ணன் சீமான், இதை விட சீமான் செய்த தவறு என்ன? நீ தமிழர் தான் அப்படின்னு சொல்லிட்டு இங்க இருக்கிற அத்தனை பேருக்கும் உண்மையான தமிழர்களை விளக்குனாரு. இதை தவிர சீமான் செய்த தவறு என்ன? நாம் தமிழர் அப்படின்னு சொன்னாரு. அது தவிர வேற என்ன தவறு செஞ்சாரு? நீ சாதிக்கு ஒரு கதை கட்சி வச்ச கதை சொன்ன, இங்க வந்து வீதிக்கு வீதி வந்து மதத்துக்கு ஒரு கதை கட்சி வச்சீங்க, கதை சொன்னீங்க. சீமான் என்ன செய்யாரு? அப்படிலாம் இல்லையே. இங்க வந்து நீங்க மதம் வந்து எப்ப வேணாலும் மாறிக்கக்கூடியது, சாதிங்கிறதுங்கிறது இங்க வந்து தொடைத்து எறிய வேண்டியது. ஆனா நம்ம எல்லாருமே ஒரே கொடியில வந்து சேரணும். நமக்கெல்லாம் தேவையான ஒரு தொப்புள் கொடி என்ன உறவு அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம தமிழர்கள் தான் அப்படின்னு சொல்லி நாம் தமிழர் அப்படின்னு சொல்லி ஒரு கட்சி ஆரம்பிச்சிட்டாரு. அதுதாங்க இன்னைக்கு இவ்வளவு ஒரு நெருக்கடியா இருக்குது. எதுக்கு இந்த அளவு நான் வந்து இதை சொல்றேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு வந்து திமுகவில் அதை எல்லாத்தையும் மறந்துட்டு ஒரு குறைந்தபட்ச செயல் திட்டம் என்னென்னமோ பேசினாங்க, திராவிடத்தெல்லாம் காப்பாற்றுவோம் அப்படி இப்படிலாம் பேசுறாங்க. நான் ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி கூட ஒரு வீடியோ போட்டிருந்தேன், யார் போய் பேசுறது நீங்களே பாருங்கன்னு சொல்லிட்டு இதுல கூட இருக்கு, நீங்க பாருங்க. அப்ப இதெல்லாம் எல்லாத்தையும் மறந்துட்டு இன்னைக்கு வந்து தனி மனித துதி பாடுறதுக்காக எல்லாம் போய் ஒண்ணு சேர்ந்துக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. நமக்கு வந்து என்ன ஒரு வருத்தம் இருக்கு, ஒரு கோபம் இருக்குன்னா, நம்ம கட்டை வந்து கீழே விழுறதுக்கு முன்னாடியே நம்ம கண்ணால் வந்து இது போல வேலைகள்லாம் நம்ம வந்து பார்த்துட்டாங்கள பார்த்தவங்களை வந்து நம்ம பார்த்துட்டோம். அப்போ அதெல்லாம் விட்டுட்டு அவங்க கூடலாம் எப்படி போய் நம்ம நிற்க முடியும்? அண்ணன் சீமான் வந்து நாளைக்கு வந்து அரசியல் களத்துல நாம் தமிழர் கட்சியோட அவங்கெல்லாம் வந்து கரம் கோர்க்கிறாங்களா? அப்போ வந்து தாராளமாக அவங்களோட சேர்ந்து நிற்கலாம். அதே சமயங்கள்ல அவங்க எல்லாரும் எங்கே கொண்டு போறாங்க? எல்லாரையும் சேர்த்து அப்படி கையை பிடிச்சி அழைச்சிட்டு போய் நிறைய விட போய் திமுகவில் போய் கொடுக்க போறாங்க. அது போல சமயங்கள்ல நம்ம எப்படி சேர முடியும்? அன்னைக்கு வந்து இந்திய கம்யூனிஸ்ட் வந்து நமக்காக போராடுச்சானா போராடுச்சு, மதிமுக நமக்காக போராடுச்சானா போராடுச்சு, இதே விடுதலை சிறுத்தைகள் நமக்காக போராடினாங்களான்னா போராடினாங்க. இன்னைக்கு இருக்கிற அண்ணன் வேல்முருகன் வந்து நமக்காக போராடினாங்களா போராடினாங்க. இது போல வந்து பல பேர் வந்து நமக்காக நின்றுட்டு இருந்தாங்க. ஆனா அவங்கெல்லாம் இன்னைக்கு எங்க நிக்கிறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்கெல்லாம் நிக்கிறது வந்து திராவிட கட்சிகள் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க திமுகவுடையும் அண்ணா திமுகவுடையும் சில பேர் நின்றுட்டு இருக்கிறாங்க. ஆனா இதெல்லாம் மீறி அண்ணன் சீமான் மட்டும்தான் உங்களுக்காயும் எனக்காயும் நமக்காயும் நிக்கிறாருங்கிறத உணர்ந்துக்கிட்டு எல்லாரும் வந்து அண்ணன் சீமான் கருத்தை வந்து வலுப்படுத்தணும். இந்த அரசியலை பேச இதுக்கப்புறம் யாருமே கிடையாது. இதுக்கு முன்னாடி இருந்த அரசியலை பேசுறதுக்கு பல பேர் வருவாங்க, இருப்பாங்க. ஆனா இன்னைக்கு அண்ணன் சீமான் வைக்கிற அரசியலை பேச யாரும் கிடையாது. இதை காக்க வேண்டியது வந்து வரலாற்று கடமைங்கிற உணர்ந்துக்கிட்டு எனக்கு இந்த பொறுப்பு தரல அந்த பொறுப்பு தரல அப்படிங்கிறது இல்லாம நம்ம எல்லாரும் பொறுப்பா இருந்து அண்ணன் சீமான் அவர்களை பாதுகாத்து அவர் சொல்ற வழியில நம்ம வந்து நடக்கணும். நீ என்ன சொல்ற நான் என்ன கேட்கறது அப்பெல்லாம் இருக்கக்கூடாது. ஏன்னா அவர் சொன்னதுனால்தான் நீ தமிழ் நான் தமிழன்னு சொல்லி வீதியில இறங்கி வந்து நாமெல்லாம் தமிழன்னு சொல்லி இறங்கி வந்தோம். இதை புரிஞ்சுக்கிட்டு உறவுகள் அனைவரும் ஒற்றுமையா இருந்து வந்து வழி நடத்துங்க. துரோகிகள் யார் யாருங்கிறத காலமும் நேரமும் தான் வந்து காட்டும். இப்போ காலம் நேரம் காட்டிக்கிட்டு இருக்குது. இதுதாங்க துரோகம். வேற எதுவும் பெருசாலாம் நான் வந்து பேசணும்னு நான் விரும்பல. ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு முன்னாடி இருந்த கட்சிகளோட அண்ணன் வந்து சமரசம் ஆகாமல் இருக்கிறது காரணம் இதுதான், வேற எதுவும் இல்லை. பதவிங்கிறது நமக்கு கண்டிப்பாக வேணும். அந்த பதவிங்கிறது எதுக்குன்னா இனத்துக்காக உழைக்கதானே தவிர இனத்தை வச்சு பிழைக்க இல்லை அப்படிங்கிறது அண்ணனோட அந்த ஒரு தத்துவம். அதை புரிஞ்சுக்கங்க. நன்றி, வணக்கம்.